அரசு ஊழியர்களை திமுகவினர் தாக்குவதாக பாஜக முன்னாள் மாநில தலைவர் Annamalai வெளியிட்டுள்ள வீடியோ இணையத்தில் வைரலாகி வருகிறது. திமுகவினர் காவலர்கள் கண்முன்னே அரசு ஊழியர்களை தாக்கும் வீடியோவை பாஜக முன்னாள் மாநில தலைவர் Annamalai வெளியிட்டுள்ளார். மேலும் அந்த பதிவில் சென்னை வடபழனி ஆற்காடு சாலை அருகே பணியில் ஈடுபட்டிருந்த மின்வாரிய ஊழியர்கள் மீது விருகம்பாக்கம் திமுக சட்டமன்ற உறுப்பினர் பிரபாகர் ராஜாவின் அல்லக்கைகளான நூற்று முப்பத்து ஆறாவது வட்ட திமுக பொருளாளர் கார்த்தி மற்றும் வினோத் ஆகிய நபர்கள் காவல்துறையினர் கண்முன்னே கடுமையான தாக்குதல் நடத்தியிருக்கும் காணொளி மிகுந்த அதிர்ச்சியை அளிப்பதாகவும், அரசு ஊழியர்கள் மீது தாக்குதல் நடத்தும் திமிர் இவர்களுக்கு எங்கிருந்து வருகிறது என கேள்வி எழுப்பியுள்ளார். மேலும் மின்வாரிய ஊழியர்கள் மீது தாக்குதல் நடத்திய திமுக ரவுடிகள் மீது காவல்துறை நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் குறைந்தபட்சம் இந்த பகுதிகளில் திமுகவினர் உலவும் பகுதி பொதுமக்கள் கவனத்துடன் இருக்கவும் என்ற எச்சரிக்கை பலகையாவது வைத்தால் பொதுமக்கள் தாங்களே முன்னெச்சரிக்கையுடன் இருக்க வாய்ப்பிருக்கிறது என கூறி தனது கண்டனத்தை பதிவு செய்துள்ளார்.
நம்ம வேலையை பார்த்துட்டு ரிமாண்டு போக போறீங்க. ரிமாண்டு தான்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.